Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே அப்படியே HSL gold லுக்கில் இருக்க ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் உங்களுக்கு வந்து மேக்கிங் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான பேட்டர்னுங்க, சூப்பராக இருக்க மாடல். நம்ம மோஸ்ட்லி கோல்டு இயரிங்ஸில் நம்ம வந்து ரவுண்டாக கட்டிங்ஸ் வச்சு பண்ணுவாங்களே, அதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, அல்லது ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ், அழகாக இருக்குது பேட்டர்னு. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனோட பாருங்க, சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்க மாதிரி நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட், சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மாங்காய் பேட்டர்ன் வர மாதிரி, கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பேட்டர்ன். உங்களுக்கு க்ரீன் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், அப்படியே அச்சு சூப்பராக இருக்குங்க. HSL கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை செயின் மாடலில் சைடில் அரும்பு பேட்டர்ன்லாம் மாங்காய் வச்சுருக்காங்க. இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. இந்த ஷார்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 18லேருந்து 22 இன்ச்சஸ் வரைக்கும் அட்ஜஸ்டபிள் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அந்த பேட்டர்னே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஷார்ட்டில் எப்படி பார்த்தோமோ சேம் பேட்டர்னில் லாங்கில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் சைஸ் வைஸுமே பார்த்திங்கன்னா இந்த பெண்டன்ட் வந்து கொஞ்சம் பிக் சைஸுமே இருக்கும் லாங்குக்கு. சூப்பராக இருக்குங்க. அதே சேம் டிசைன் மாங்காய் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்காங்க. கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த செயின் மாடல் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக வரும். சூப்பராக இருக்குது. ஸோ லென்த் இது பார்த்தீங்கன்னா லாங்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 28லேருந்து 30 இன்ச்சஸ் லென்த்து கூட அட்ஜஸ்டபிள். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். இதுவுமே வேர் பண்ணிங்க அப்படின்னா க்யூட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்ஸில் இந்த மாதிரி வேர் பண்ணும்போது அப்படியே கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டை புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1199 மட்டும்தாங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலை.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அழகான பேட்டர்ன். பார்க்கறதுக்கே உங்களுக்கு நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிங் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா மாங்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அந்த அரும்பு டிசைன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது இதுவுமே. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்லா அழகான பேட்டர்னுங்க. இதில் உங்களுக்கு லாங் டிசைனுமே சேம் அதே மாதிரி இருக்கும். பட் சைஸ் வைஸ் இது கொஞ்சம் லாங் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். சூப்பரான டிசைனுங்க. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் சைட் ஃபுல்லாக செயின் மாடலில் உங்களுக்கு அந்த மாங்காய் பேட்டர்ன், சாரி அரும்பு பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா பேக் செயின் அட்டாச்சாக இருக்கிறதுனால அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ உங்களுக்கு 28 இன்ச்சஸ்லேருந்து 30 இன்ச்சஸ் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. 999 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது சூப்பரான அரும்பு பேட்டர்னுங்க செயின் மாடலில். அண்ட் பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்க மாதிரியான பேட்டர்ன். க்யூட்டாக இருக்குது இந்த மாடலுமே. அண்ட் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயினில் அரும்பு பேட்டர்ன், நல்லா சின்ன சின்ன அரும்பு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே கோல்டு லுக், சூப்பரான பேட்டர்ன். பேக் சைடில் வந்து உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். அண்ட் இது வந்து உங்களுக்கு லாங் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பேட்டர்னே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு அந்த ஜல்லடை பேட்டர்னில் சொல்லுவாங்க, டர்க்கிஷ் மாடல் மாதிரி. ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. க்யூட்டாக இருக்குது அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டை செயின் மாடலில் அரும்பு மாடல். இது வந்து உங்களுக்கு long size model. So adjustable 30லேருந்து 28லேருந்து 30 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது இந்த செட்டுமே. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்லையுமே உங்களுக்கு தெரியும் இது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படியே கூட தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்கொயரி பண்ணும்போது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிக்கோங்க. 1100 மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1100 9841865689 இந்த நம்பர் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான சூப்பர் கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அரும்பு பேட்டர்னில், அதுவும் அந்த முல்லை அரும்பு பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபினிஷிங்கு அழகாக இருக்குது. செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஸ்ட்ரிங் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் த்ரீ லேயர்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அதில் உங்களுக்கு பால் ஒர்க்ஸு, நடுவில் உங்களுக்கு அந்த டிசைன் ஒர்க்ஸ் எல்லாமே மேக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அழகான ஃபினிஷிங் முல்லை அரும்பு பேட்டர்னில். இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்கு. அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது பேட்டர்னே.
எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி முல்லை அரும்பெல்லாம் போடணுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க முல்லை அரும்பில். ஸோ அந்த உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் தனித்தனியாக மேக் பண்ணியிருப்பாங்க. அழகாக இருக்குது, நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. ஸோ வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999 மட்டும் தான். இன்றைக்கி ஒரு கிளியரன்ஸ் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்கோம். 999 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க. பேட்டர்னே சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா அழகான பேட்டர்ன். ஸோ கேரளா மாடல் நம்ம போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இல்லாமல் கேரளா மாடலே இருக்காது. ஏன்னா இந்த அரும்பு பேட்டர்ன் எல்லாமே கேரளா மாடல் தான் வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் வந்து மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடல். நல்லா அழகாக இருக்குங்க. எதுவுமே ஃபினிஷிங்ஸ் சிம்பிளாக சின்னதாக வந்து நம்ம போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போடலாம். ஒரு we shape cutting chain மாடலில் உள்ள சைடு பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்ன், வெளியே சைடு வந்து மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது க்யூட்டான ஒரு இந்த மாடல் வந்து ஒரு ஷார்ட் நெக்லஸ் மாடல். அண்ட் அடுத்தது இதுக்கு வந்து லாங் ஹாரமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த செட் ஃபுல் காம்போ செட்டாக சூப்பராக இருக்குங்க பேட்டர்னே. எதுவுமே பார்த்தீங்கன்னா லாங் பேட்டர்ன், ப்ளெயினாக பெண்டன்ட்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு மாடல். இந்த நெக் செட் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு நெக் செட் கலெக்ஷன், சூப்பரான பேட்டர்ன், மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். வேர் பண்ணிங்க அப்படின்னா இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் நம்ம வேர் பண்ணலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999 மட்டும்தான். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணலாம். இப்படி கூட தனியாக வேணுன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது இந்த ஃபினிஷிங்ஸுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இது சூப்பரான பேட்டர்ன், பீகாக் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெண்ணன்ட்டில் மட்டும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்கும். ஃபுல்லாக பால்ஸ் வந்து ஹேங்கிங் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயினில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அந்த முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப அழகாக ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா கேரளா செயின் மாடல் சொல்லுவாங்க. அந்த லிங்க் செயின் பேட்டர்னில் சைடில் அரும்பு வச்ச மாதிரி இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. இது வந்து நெக்லஸ் மாடலுங்க. ஸோ இது வந்து ஷார்ட் நெக்லஸ் மாடல். இதில் உங்களுக்கு லாங் ஹாரம் மாடலுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் ஹாரம் பேட்டர்னில் சேம் அந்த பீகாக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், அதே முகப்பு பேட்டர்னில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த கலெக்ஷனுமே. ஸோ இந்த மாடல் பார்த்திங்கன்னா லாங் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு 28 to 30 inches long வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்.
சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1299, நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 1299 மட்டும்தான். சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்ஸே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.